மேற்கு வங்கத்தின் டார்ஜிலிங்கில் வெளுத்து வாங்கிய கனமழையால் ஏற்பட்ட நிலச்சரிவு மற்றும் பாலம் இடிந்து விழுந்த சம்பவங்களில் பதினைந்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்புப் பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் பலி எண்ணிக்கை அதிகரிக்கும் என அஞ்சப்படுகிறது.
கடந்த மாதம் டெல்லி, பஞ்சாப், ஜம்மு காஷ்மீர், ஹிமாச்சல் பிரதேஷ், உத்தரகாண்ட் போன்ற மாநிலங்களில் கனமழை மற்றும் நிலச்சரிவில் சிக்கி பலர் உயிரிழந்தனர். இப்போது மேற்குவங்க மாநிலத்தில் பலத்த மழை பெய்து வருகிறது. இமயமலையை ஒட்டியுள்ள மலை பிரதேசங்களான டார்ஜிலிங், கலிம்பாங், குஷ்பெஹார், ஜல்பைகுரி போன்ற பகுதிகளில் சனிக்கிழமை இரவு முதல் மழை வெளுத்து வாங்கி வருகிறது. டார்ஜிலிங்கில் பெய்த கனமழை காரணமாக பல இடங்களில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. டார்ஜிலிங்கின் மிரிக் சுகியாபோக்ரி சாலையில் உள்ள மலைப்பாதைகளில் ஏற்பட்ட நிலச்சரிவால் போக்குவரத்து முற்றிலும் முடங்கியுள்ளது. வீடுகள், சாலைகள் மண்ணில் புதைந்துள்ள நிலையில் தொலைத்தொடர்பு சேவைகளும் துண்டிக்கப்பட்டுள்ளதால் பாதிப்புகள் பற்றிய விவரங்கள் முழுமையாக தெரியவில்லை. தசரா விடுமுறையை ஒட்டி டார்ஜிலிங்கிற்கு சுற்றுலாப் பயணிகள் ஏராளமானோர் வந்திருந்த நிலையில் நிலச்சரிவால் அவர்கள் சொந்த ஊர்களுக்கு செல்வதில் சிரமம் ஏற்பட்டுள்ளது. டார்ஜிலிங்கில் சுற்றுலா மையங்களை இணைக்கக்கூடிய வகையில் மிரிக் என்ற இடத்தில் கட்டப்பட்டிருந்த இரும்பு பாலம் ஒன்று இடிந்து விழுந்ததில் ஆறு பேர் உயிரிழந்தனர். நிலச்சரிவு மற்றும் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்புப் பணிகள் முழுவீச்சில் நடந்து வருகின்றன. பலர் இடிபாடுகளில் சிக்கியிருக்கலாம் என்பதால் பலி எண்ணிக்கை அதிகரிக்கும் என அஞ்சப்படுகிறது. மலைப்பகுதி மாவட்டங்களில் இரவு முழுவதும் இடைவிடாமல் பெய்த மழையால் அண்டை மாவட்டமான ஜல்பைகுரியின் மல்ப் பஜாரில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. நிலச்சரிவு காரணமாக மேற்கு வங்கம் மற்றும் சிக்கிம் இடையே போக்குவரத்து பாதிக்கப்பட்டு சிக்கிமில் இதர பகுதியிலிருந்து துண்டிக்கப்பட்டுள்ளது. டார்ஜிலிங் மற்றும் சிலிகுரி இடையேயும் நிலச்சரிவு ஏற்பட்டு போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. டார்ஜிலிங்கில் ஆறுகள் அனைத்தும் அபாய கட்டத்தை தாண்டி ஓடிக்கொண்டிருக்கின்றது. ஆரம்பகட்ட தகவல்களின்படி வெள்ளம், நிலச்சரிவு மற்றும் பாலம் உடைந்து விழுந்த சம்பவங்களால் பதினைந்துக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனிடையே டார்ஜிலிங்கில் கனமழையால் ஏற்பட்ட சேதங்களில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். இதனிடையே டார்ஜிலிங், கலிம்பாங் ஆகிய பகுதிகளில் திங்கட்கிழமை வரை அதி கனமழைக்கான வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது.
பல இடங்களில் நிலச்சரிவுகள் ஏற்படவும் வாய்ப்புள்ளதாகவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதால் மேற்கு வங்கத்தில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளன.